நம்முடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு மண்டலம் ஒன்று இருக்கிறது. நம்முடைய கண்ணுக்கு தெரியாத புலப்படாத ஒரு மண்டலம் இருக்கிறது. என்ன பாஸ்டர் சொல்றீங்க? அந்த மண்டலத்திலே இருந்து கொண்டு ஆண்டவர் நமக்கு வேண்டியவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சிறப்பா சொன்னா, அதீனதின் காலத்தில் சகலத்தின் நேர்த்தியாய் செய்து முடித்து விட்டார். சிலுவையில் சொன்னார், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். சொல்ல மாட்டீங்க? சொல்ல மாட்டீங்க? இப்போது நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை, அப்படி என்றால் என்ன? உன் கண்ணுக்கு புலப்படாத மண்டலத்திலே உனக்காக, உனக்கு வேண்டி உன்னுடைய தேவைகள் முற்றிலும் அறிந்திருக்கிறவர் சகலத்தையும் செய்து முடித்து விட்டார். அதை நீ அடைய வேண்டும் என்றால் உனக்கு பரிசுத்தாவி வேண்டும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்கிற நல்ல நம்பிக்கை வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அப்ப நல்ல விசுவாசமும் நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்க எதை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சிடுறீங்க? தேவனுடைய அற்புதத்தை நோக்கி, அதிசயத்தை நோக்கி, நன்மையை நோக்கி, அவர் மூலமாய் நமக்கு கிடைக்கிற ஒத்தாசை, சகாயம், உதவியை நோக்கி, ஆசீர்வாதத்தை நோக்கி நாம் பயணப்பட முடியும். அல்ல சொல்லுங்களேன். நம்முடைய கண்களால் அதை பார்க்க முடியும். ஆஹா, ஓஹோ, என் ஆண்டவர் எனக்கு இதை செய்தார் என்று நீங்க சந்தோஷமா குதிச்சு துள்ள முடியும். அதுதான் ஆராதனை. ஆமென் சொல்லுங்களேன். ஆராதனை பண்ணா அந்த காலத்துல அப்படியே மெய் மறந்துடுவாங்க, மெய் மறந்துடுவாங்க, அப்படியே மறந்துடுவாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. இன்னைக்கு ஆராதனை அப்படி கிடையாது. என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. என்ன இல்லை? விசுவாசத்தை தான் ஆண்டவர் தேடுறார். விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லாம தான் நடக்குது. நான் இயேசுவை விசுவாசிக்கணும்னு வீடு வீடா வாக்குத்தத்த அட்டையை ஒட்டி வச்சா போதுமா? இல்ல. என்ன வார்த்தை ஒட்டி வைத்திருக்கிறாயோ அந்த ஒட்டி வைத்திருக்கிற வார்த்தையின்படி உன் வாழ்க்கை என்ன செய்யணும்? வர வேண்டும். அப்பொழுது நீ துள்ளி குதிப்பாய். எலிசபெத்து வயிற்றுக்குள்ள இருந்த யோவான் ஸ்நானகன் எப்படி துள்ளி குதித்தானோ அதே போல நீ எப்படி இருப்பாய்? துள்ளி குதிப்பாய். பக்கத்துல வந்து பார்த்தோன்னே அப்படியே வருத்தமா இருக்கு. ஏன் ஜோக கதையை கேளு தாய்க்குலமே, என்னையும் பாரு என் மூஞ்சியும் பாரு, நானே பஞ்ச பாட்டா பாடி என்ன செஞ்சிருக்கேன், இங்க வந்திருக்கேன், நீ எப்படித்தான் இருக்க, பஞ்ச பாட்டை பாடுறதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கவலையா வருத்தமா இங்க வந்தா ஆராதனை என்ன செய்ய முடியாது, துள்ளி குதிக்க ஒரு சொட்டு வேர்வை கூட வராது. ஒரு சொட்டு வராது. ஒன்னாவது பாட்டு, ரெண்டாவது பாட்டு, மூணாவது பாட்டு அப்படி பாடக்கூடாது. ஆராதனை தொடங்கும் போதே என்ன செய்யணும்? மாறி. அதனால உங்களுக்கு கேப் இல்லாம ஆராதனை நடக்கு. நீங்களா மாறணும், நீங்களா துள்ளணும், நீங்களா முழங்கால். இந்த பாப்பா என்ன சொன்ன அப்படியே முழங்கால் போட்டுச்சு, எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆராதிக்கும் போது அப்படியே நைஸா ஒன்றரை கண்ணால வேற பார்ப்பேன் நான் உங்களை. யாராருக்குள்ள பக்தி இருக்கு, யாருக்குள்ள பயம் இருக்கிறது, யாராருக்குள்ள சந்தோஷம் இருக்கிறது, யாராருக்குள்ள அசட்டை பண்ற குணம் இருக்கு, எப்படி என்ன செய்வேன் பார்ப்பேன். நல்ல வச்சுங்களேன். அதை பார்த்து சந்தோஷப்படுவேன். யார் கரெக்டா இருக்காங்களோ அவங்கள பார்த்து என்ன செய்வேன்? சந்தோஷப்படுறேன். நல்ல வச்சுங்களேன். அப்ப நீங்க எல்லாருமே அப்படி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்க அப்படி இருந்தா தான், நீங்க துள்ளி குதிக்கிற நபரா இருந்தா தான் யோவான் ஸ்நானகனும் இயேசுவும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? ஒரே எண்ணத்தோடு ஒரே தேவ சித்தத்தை செய்யக்கூடிய நபராய் இருந்தார்கள். அல்ல வச்சுங்களேன். அவன் வழியை செவையாக்குகிறவனாக வந்தான். நீங்க நல்லா துள்ளி குதிச்சு ஆராதிச்சா தான் அன்னைக்கு இயேசு பின்னாடி வந்தார், இன்னைக்கு ஆத்துமா நம்ம பின்னாடி வரும். யோவான் ஸ்நானகன் முதல்ல என்ன செஞ்சான்? வழியை ஆயத்தமாக்கினார். இயேசு கிறிஸ்து பின்னாடி என்ன செஞ்சாரு? வந்தார். அதே போல நாமும் இங்க என்ன செய்யணும்? தேவ ஆவியின் பலத்தினால் துள்ளி குதித்து என்ன செய்யணும்? விசுவாசத்தினாலே ஆராதிக்க வேண்டும். அன்பும் ஐக்கியமும் இங்க என்ன செய்யணும்? அதிகமாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது வெளியில் இருக்கிறவர்கள் உள்ளே வருவார்கள். இல்லைன்னா நீங்க என்ன குட்டிக்காரணம் போட்டாலும் என்ன செய்யாது? எல்லா சபையுமே வெறுமனா தான் கிடக்கு. இன்னைக்கு பெரிய சபை கூட மற்ற சபையில இருந்து ஆத்துமாவை திருடி வச்சுக்கிட்டு தான் என்னையும் பாரு என் மூஞ்சியும் பாரு நினைச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாம் இதுக்கு தான், துட்டுக்கு தான். எல்லா பெரிய சபையும் போய் பார்த்தாச்சு, எல்லா பெரிய சபையிலையும் பிரசங்கங்களை பார்த்தாச்சு. அவனுக்கும் அவன் உபதேசத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் பண்ற வேலைக்கு என்ன இல்லை, புல்லம் பணம் தான், புல்லாம் என்னது பொருள் ஆசை தான், பேரு தான், பெருமைக்கு தான். ஆனால் நமக்குள் தேவ ஆவி இருந்தால் நாம் எப்போதும் நம்மை தாழ்த்தி கொண்டே இருப்போம், மற்றவர்களை பார்க்க மாட்டோம், தேவ அன்பிலே கடந்து வருவோம். ஹல்லேலூயா. நாம் தேவ ஆவியினாலே பலப்பட பலப்பட நம்ம எப்படி இருப்போம்? நம்மை பார்த்தால் நம்மிடத்தில் தானாகவே ஆத்துமாக்கள் என்ன செய்வாங்க? ஓடி வருவாங்க. இல்ல வச்சுங்களேன். இந்த மரியாள் போய் எலிசபெத்தை பார்க்கிறா, குழந்தை துள்ளி குதிச்சது. உடனே இயேசு உள்ள என்ன செஞ்சாரு? வந்து விட்டார். அல்ல வச்சுங்களேன். உடனே கர்ப்பம் உண்டாயிற்று, உடனே கர்ப்பம் வளர ஆரம்பித்தது, உடனே கர்ப்பம் என்ன செஞ்சது? வளர்ந்து பெருக ஆரம்பித்து விட்டது. குறிப்பிட்ட நாளிலே அவர் என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சாரு? இயேசு என்கிற குழந்தையாய் பிறந்தார். வச்சுங்களேன். பரிசுத்த ஆவியிலே உண்டாக்கப்பட்டார். பரிசுத்த ஆவியிலே கர்ப்பம் என்ன செய்தது? தொடர்ந்து வளர்ந்தது, பாதுகாக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியினாலே என்ன வந்துருச்சு? பிறப்பு வந்தது. வச்சுங்களேன். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு குழந்தை என்ன செய்கிறது? உண்டாகிறது. ஆனா இடையில என்ன செஞ்சிருது? அப்படி ஒரு செய்தி கேட்டேன், ரொம்ப வருத்தமாயிட்டு. ஜெபம் பண்ணீங்கய்யா, குழந்தை வந்துச்சு, ஆனா என்ன போயிட்டு நீ வரலையில, நீ ஆண்டவர் விட்டுட்டீல, நீ ஜெபிக்கலையில, முதல்ல ஜெபிச்ச, இப்ப எங்க கற்பம் உண்டான பிறகு வேண்டாம், இயேசு வேண்டாம், ஆண்டவர் வேண்டாம், ஆராதனை வேண்டாம், இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு ஓடிட்டா என்ன வராது? பரிசுத்தாவினுடைய நிறைவு என்ன செய்யாது? வராது. அப்படி நிறைய பேர் தோத்துடுறாங்க. அதே போல பணம் வேணும், பொருள் வேணும், எல்லாம் ஆசைப்படுறோம், ஜெபம் பண்றோம். ஐஸ்வர்யம் கனத்தின் தேவன் தருவதற்கு வல்லமை உள்ளவர். எவரை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உயர்த்தவும் அவர் வல்லமை உள்ளவர். அவரால் கூடாத காரியம் முடியும். ஆனா யாருக்கிட்ட இருக்கு? விசுவாசம் என்கிற சாவி உங்ககிட்ட தான் இருக்கு. சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க என்னெல்லாம் நினைச்சு வச்சிருக்கிறீங்களோ, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை அவர் அறிந்திருக்கின்றார். உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கின்றார். உன் நினைவு என் நினைவு அல்ல. ஹல்லேலூயா. உனக்கு எதெல்லாம் நான் கொடுக்க போறேன் அது தீமைக்கானதல்ல, எல்லா நன்மைக்கும் சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். நீ சந்தோஷமாக போகிற, உன்னை சமாதானப்படுத்த போகிறார். நீ பட்டிருக்கிற காயங்களை ஆற்ற போகிறார். உன் கண்ணீரை துடைக்க போகின்றார். உன் வேதனைகள் மாறப் போகிறது. நித்திய கிருபை உன் மீது வரப்போகிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதுக்கு ஒன்னே ஒண்ணு செய்யணும். முதல்ல என்ன சொன்னேன்? பரிசுத்தாவி வேணும். ரெண்டாவது என்ன சொன்னேன்? விசுவாசம் வேணும். பரிசுத்தாவி விசுவாசத்தையும் பிரிக்க முடியாது. ரெண்டு ரெட்டை குழந்தைகள். ஏன்னா பரிசுத்தாவியுடைய அந்த காரியங்களை பார்க்கும்போது வரங்களிலும் என்ன உண்டு? விசுவாசம் உண்டு. கனிகளிலும் விசுவாசம் உண்டு. அல்ல வச்சுங்களேன். அப்ப பரிசுத்த ஆவியானவரையும் விசுவாசத்தை என்ன செய்ய முடியாது? பிரிக்க முடியாது. ரெண்டு என்னதான்? ரெட்டை குழந்தைகள். அல்ல வச்சுங்களேன். நான் பரிசுத்தாவியை பெற்றேன்னு சொன்னா விசுவாசம் இருக்கணும். விசுவாசிக்கணும்னு சொன்னா என்ன இருக்கணும்? பரிசுத்த ஆவியானவர் இருக்க வேண்டும். அல்ல வச்சுங்களேன்.